ஃப்ரெண்ட்ஸ், தமிழக தேர்தல் ஆணையத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணது வந்து டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அலுவலக உதவி உதவியாளருங்கிற கேட்டகரிலையும் ஓட்டுநர் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேர்காணல் மூலியமாக தான் வந்து உங்களுக்கு ரெக்யூர் பண்ணுறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து செகண்ட் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு Notification வந்திருக்கு. அதாவது அலுவலக உதவியாளருங்கிற கேட்டகரிலையும் அதுக்கப்புறம் டிரைவர் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ அலுவலக உதவியாளருக்கு வந்து பாருங்கள் ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். இன சுழற்சி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து பாருங்கள் முன்னுரிமை முன்னுரிமை அற்றவர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க கம்யூனிட்டி வைஸாக. ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வயது வரம்பு வந்து பாருங்கள் உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நீங்கள் பொது பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து பிசி எம்பிசி இவங்கெல்லாம் வந்து முப்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஆதரவற்ற விதவைக்கும் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் கூடுதலாக வந்து பத்தாண்டு வரைக்கும் உங்களுக்கு வயதுலேருந்து தளர்வு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் வந்து அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள். மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டர் இயந்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மேலேயும் கீழேயும் வர மாதிரி உங்களோட சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேமு, உங்களோட பாலினம், தந்தை பேர், ஸோ பிறந்த தேதி, வயது, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இந்த அப்ளிகேஷனோட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை முப்பது ரூபா ஒட்டப்பட்ட அஞ்சல் உரை வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்டல் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. பத்துக்கு நாலுங்கிற சைஸ் உள்ள அந்த போஸ்டல் கவரில் வந்து முப்பது ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் அந்த அந்த இதில் வந்து அந்த கவரில் வந்து எழுதி அந்த கவரையும் இணைச்சி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கவர் எதுக்காக நீங்கள் இணைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்களுக்கு வரும். அதனால தான் வந்து அந்த க கவரை வந்து வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சிட்டு இந்த கவரையும் வச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அதெல்லாம் போட்டு நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கான அட்ரஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு வந்து செகண்ட் ஜனவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா செகண்ட் நோட்டிஃபிகேஷன் ஊர்தி ஓட்டுநருங்கிற கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். இதுக்குமே மித்தபடி உங்களுக்கு எல்லாமே வந்து சேம் தான். ஸோ வயது வரம்புலேருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதியும் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த டிரைவர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து செகண்ட் ஜான்வரிக்குள்ளார. இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான ரெண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்குமே நான் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.